குடியேற்றம் எழுத்தாளர் வேலூர் மாவட்ட மகளிர் அணி தலைவர் ந. தேன்மொழி அவர்களின் தவிப்பு புத்தகத்தின் திறனாய்வில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் வேலூர் மாவட்ட திராவிட கழகத்தின் சார்பில் நன்றி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது போல ஒரு சூழ்நிலையை தந்தை பெரியார் அவர்கள் பார்த்திருந்தான்னா மற்றற்ற மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பார். ஏன்னா ஸ்டேஜிலே பார்த்தோம்னா பெண்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. பேச்சு பார்த்தீங்கன்னா பெண் தோழர்கள் தான். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு. வந்து பிடிஎஃப் தான் அமைச்சிருந்தேன். சகோதரி புவியரசி அவங்களுக்கும் தோழர் அவர்களுக்கெல்லாம் வசந்தி லட்சுமி பிடிஎஃப் தான் அமைச்சிருந்தோம். அந்த பிடிஎஃப்ல எல்லாத்தையும் படிச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்த தவிப்பு என்கின்ற புத்தகம் வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த புத்தகத்தை தேன்மொழி அவங்க எழுதியிருக்கிறாங்க. அவங்களோட அதிகமா நான் தான் அந்த கவிதையில் நிறைய படிச்சிருப்பேன். ஏன்னா நான் வந்து படிக்கிற பழக்கம் கொஞ்சம் குறைவு தான். நான் வந்து கேட்கிற திறன் தான் எனக்கு. படிச்சேன்னா கவிதை புத்தகமா நான் படிக்கல, அந்த வடிவமைப்பை செஞ்சது நான் தான். அதனால வந்து அது நிறைய நான் வந்து எழுத்து பிழையோட நிறைய அதை எழுதி தயார் செஞ்சிருப்பேன். அதெல்லாம் சரி பண்ணது இவங்க சென்னையில் இருக்கிற தோழர்கள்லாம் சரி செஞ்சு மிக சிறப்பாக இந்த தவிப்பு நூலை வந்து வடிவமைச்சிருக்காங்க. தலைவர் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றம் ஐயா தான் வந்து பெரியார் திடல்ல வந்து வெளியிட்டாங்க. அப்ப அவங்க முதல் பிரதியா 200 புத்தகம் போட்டிருந்தாங்க. அந்த 200 புத்தகத்தை அங்க முடிச்சிட்டு குடியாத்தத்துல திருநாளை பண்ணும்போது மற்ற புத்தகத்துல விற்பனை செய்யலாம் அப்படின்னு நினைச்சா 200 புத்தகம் பெரியார் திடல்லே காலி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து திருநாள் செஞ்சவங்க அந்த புத்தகத்தினுடைய விளக்கங்கள்லாம் கொடுக்கும்போது எல்லாருமே நிறைய வந்து எனக்கு 5 புத்தகம் 10 புத்தகம்ன்ற மாதிரி எல்லாருமே வாங்கிட்டாங்க. இப்போ இது இங்க ரெண்டாவது திருநாள் இங்கதான் அங்க வெளியிட்டாங்க, திருநாள் தான் பண்றோம். அதுக்குள்ள ரெண்டாவது பதிப்புக்கும் இப்போ புத்தகத்தை போட்டிருக்கிறாங்க. மிக சிறப்பான இந்த புத்தகம் இல்லங்கள் தோறும் இருக்க வேண்டிய புத்தகம். குறிப்பா பெண்களை விட இந்த புத்தகத்தை ஆண்கள் படிக்க வேண்டிய புத்தகம். அந்த அளவுக்கு வந்து பெண்களுடைய ஆண் ஆதிக்கத்தினுடைய கொடுமைகளை விவரித்திருக்காங்க. வெறும் ஆணாதிக்கம் மட்டும் இல்லாம பாசம் இருக்கு, அந்த இதுல நேசம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால இந்த புத்தகம் இல்லங்கள் தோறும் இருக்க வேண்டிய புத்தகம். அடுத்தது நம்ம பரிசா வழங்கக்கூடிய என்ற புத்தகம் தலை சிறந்த புத்தகம். ஆகவே தோழர்கள் கண்டிப்பாக அந்த புத்தகத்தை ஒவ்வொரு இல்லங்களும் அவங்க வாங்கி வைத்துக் கொண்டு யாருக்காக பரிசு அளிக்க வேண்டும் என்றாலும் பிறந்த நாள் நிகழ்வாக, திருமண நாள் நிகழ்வாக தான் இந்த புத்தகத்தை தாராளமாக இந்த புத்தகத்தை அளிக்கின்றோம். அந்த அளவுக்கு தயார் செய்திருக்கின்றார்கள். இதுல என்னுடைய உருவாக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, இந்த புத்தகத்தை இது உருவாக்கும் போது இதே வந்து ஒரு கலர்ல பண்ணா எப்படி இருக்குன்ற ஒரு ஒரு எண்ணம் தோணுச்சு. அது யாருக்குமே தெரியாது. திடீர்னு எனக்கு எங்களுடைய தோழர்கள் தான் எங்களுக்கு வந்த உற்சாகம். ஏன்னா எங்க வடிவமைப்புலாம் எனக்கு வந்து நான் முறையா கத்துக்கல, ஆர்வத்தின் தான் நான் வந்து கத்துக்கினேன். அது வந்து கலர்ல பண்ணா எப்படி இருக்கும் இந்த தவிப்பு அப்படின்ற ஒரு தவிப்பு எனக்கு இருந்தது இந்த புத்தகத்தை உருவாக்கும் போது. அதுல நான் வந்து ஒரு 8 புத்தகம், 6 புத்தகம் எடுத்து தயார் செய்தேன். அந்த 4 புத்தகம் வந்து திடல்லே வந்து எல்லாமே வந்து அவங்க எல்லாமே வாங்கிட்டாங்க. அதுல 2 புத்தகம் வந்து அவங்க இல்லை எங்களுக்கு வேணும்னு சொல்லி 2 புத்தகம் வாங்கி வந்து வச்சிருக்காங்க. அதுல ஒரு புத்தகம் தான் வந்து இந்த அவங்க இப்ப வெளியிட போற புத்தகம் தவிப்பு. அது நான் வந்து இதுல இருக்கிற வடிவமைப்புகள்லாம் செஞ்சேன். அதே போல இது வந்து கலர்ல இருந்தா எப்படி இருக்கும், உயிரோட்டம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை கலர்ல வந்து தயார் செய்தேன். உள்ள இருக்கின்ற படங்கள் எல்லாமே வந்து கலர்ல செஞ்சு அது வெளியிட்டேன். கவிஞருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு, ஆசிரியருக்கு ரொம்ப பிடிச்சிட்டு இந்த புத்தகத்தை வந்து பாராட்டினாங்க. அதனால எங்க குடும்பத்தின் சார்பா தோழர் தேன்மொழி அவர்களுக்கு இந்த புத்தகத்தை நாங்கள் வழங்குகின்றோம். என் இணையர் லதா அவர்கள் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய அழைப்புகள் எப்பொழுது அழைத்தாலும் இன்முகத்தோடு வருகை புரிந்து எங்களுக்கு பெருமை சேர்க்கின்ற தோழர் மருத்துவர் தீசா முகமது சவி ஐயா அவர்கள் செப்டம்பர் 17 அன்று கூட பெரியார் பிறந்த நாள் அவருக்கு, ஏன்னா வேலூர் இருக்கிறதால நாங்கள் அழைப்பு கொடுக்கல, இங்க நம்ம குடியாத்துல சிறப்பா செய்வோம். தோழரே போன் செஞ்சு என்ன இன்னைக்கு ஐயா பிறந்த நாள் என்ன ஏற்பாடு என்னாரு. ஐயா அதுவா நான் குடியாத்துல அது மாதிரி பண்ணிருக்கிறோம் அப்படின்னு. சரிங்க தோழர் நான் உடனே வந்துடுறேன் அப்படின்ட்டு ஒரு 10 நிமிடத்துல அங்கிருந்து தயாராயிட்டு குடியாத்துல முதல் தோழரா வந்து ஐயா சையா தான் வந்தாங்க. உண்மையிலேயே எங்க வேலூர் அந்த திராவிட கழகத்துல எங்களுக்கு முன்ன வேலூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப மகிழ்ச்சியான தருணம். ஐயா அவர்களை சந்திக்கும் போது, பேசும் போதும், அவருடைய பழகும் போது எங்களுக்கு அதுதான் எங்களுக்கு பூஸ்ட். எங்களுடைய இந்த புத்தகத்தை ஒன்று அவருக்கு நினைவு பரிசாக வழங்குகின்றேன்.
நன்றி.